ஹாய் வியூவர்ஸ், is Sunday. நானும் ஹஸ்பண்டும் கோயிலுக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். எந்த கோயில் தானே பார்க்குறீங்க? திருவள்ளூருக்கு முன்னாடி இருக்கிற புட்லூரில் இருக்க அங்காளம்மன் கோயிலுக்கு தான். அந்த கோயிலை பற்றி நிறையா பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் தெரியாதவங்களுக்குலாம் அந்த கோயிலோட சிறப்பு என்னங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நாங்கள் எப்படி போனோங்கிறத பாருங்கள். நாங்கள் ரெண்டு பேரும் பைக்கில் தான் போனோம். வெயில் பார்த்தீங்கன்னா செம்ம வெயில். மார்னிங் இங்கேருந்து ஒரு செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். பட் போக போக பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு வழியாக கோயில்கிட்ட போயிட்டோம். என்ட்ரன்ஸ்லேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கடை, பழக்கடை, ஜோசிய கடை இதெல்லாம் லைனாக முன்னாடியே இருந்துச்சு. கோயிலுக்கு கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியிலேருந்தே இருந்துச்சு. கோயில்கிட்ட போக போக பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா கடை. எந்த கடையில் வாங்குறது எங்கே வாங்க வேண்டானே தெரில. எப்படியோ ஒரு வழியாக ஒரு கடையில் நாங்கள் வாங்கிட்டு எங்களோட ஹெல்மெட்டு, ஸ்லிப்பர்ஸ்லாம் அதே கடையில் விட்டுட்டு நாங்கள் கோயில்கிட்ட போயிட்டோம். கோயில் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கனாலே சூப்பராக இருந்துச்சு. நிறைய கூட்டங்க, பயங்கரமான கூட்டம். அமாவாசை முடிஞ்சு மூணாவது நாள் எல்லாருமே வந்து வளர்பிறைன்னு சொல்லிட்டு எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? ஸோ பயங்கரமான கூட்டம். இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இங்கே இருக்கிற அம்மன் பார்த்தீங்கன்னா நிறைய மாச கர்ப்பிணியாக இருப்பாங்க. ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாதவங்க, கல்யாணமாகி சீக்கிரமாக குழந்தை தரிக்காம லேட்டாக தரிக்கிறவங்களாம் இந்த கோயிலில் புடவை, எலுமிச்சம்பழம் மாலை, வேப்பலை, மஞ்சள் குங்குமம், தொட்டில்லாம் வாங்கிட்டு போய் கோயிலை ஒம்பது சுற்றி சுற்றிட்டு வந்து அங்கே இருக்கிற கொடி மரத்துக்கு தொட்டில் கட்டிட்டு அம்மனை போய் தரிசிச்சுட்டு அவங்க கொடுக்குற எலுமிச்சம்பழத்தை அதே சன்னதியில் உட்காந்து ஆண் பெண் இருவருமே கடிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா பத்தே மாசத்துல பார்த்தீங்கன்னா வீட்டில் தொட்டில் கட்டுவோம்னு சொல்லிட்டு இந்த கோயிலோட ஐதீகம். அப்படி தொட்டில் கட்டுறவங்க இந்த கோயிலில் என்ன வேண்டிக்கணும்னா, அஞ்சாவது மாதம், ஏழாவது மாதம், ஒம்போதாவது மாதம் பார்த்தீங்கன்னா நமக்கு சீமந்தம் பண்ணுவாங்க இல்லையா? அப்படி பண்ற சீமந்தத்தை அந்த கோயில் தளத்துல உட்காந்து ஏதோ ஒரு மாசத்துல பண்றேன்னு வேண்டிக்கணும். அப்ப பண்றப்ப பாத்தீங்கன்னா மூலஸ்தானத்துல இருக்கிற அம்மனுக்கு ஜடமாலை வாங்கி கொடுக்கறதா வேண்டிக்கணுங்க. இந்த கோயில்ல கண்டிப்பா பாத்தீங்கன்னா எல்லாத்தோட வேண்டுதலும் பலிக்குதுன்னு சொல்றாங்க. நாங்க போயிருந்தப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா சீமந்தம் இது வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அப்பதான் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நானும் என் ஹஸ்பண்டும் போய் ப்ரே பண்ணிட்டு வந்தோங்க. அங்க எனக்கு ரெண்டு டஜன் வளையல் கொடுத்தாங்க சாமி கிட்ட இருந்து. அதை என் ஹஸ்பண்ட் போட்டு விட்டாரு. எனக்காக நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க, சீக்கிரமா நானும் வந்து குட் நியூஸ் சொல்லணும்னு சொல்லிட்டு. நீங்களும் மேரேஜ் ஆகி ப்ரெக்னன்சி டிலே ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இதோட அட்ரஸ் வேணா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.